சீமான் அவர்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்?
கரெக்ட் தான், புரியுது.
அவர் அரசியல் செஞ்சுதான் ஆகணும், சரியா? விஜயோடைய கட்சி இனிதான் அவர்களுடைய செல்வாக்கு என்ன என்பதனை நிரூபிக்க வேண்டும், சரியா? ஆனால் சீமானுடைய கட்சி அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய செல்வாக்கை இதுவரையில் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலாக நிரூபித்துக் கொண்டு வருகிறார்கள், சரியா?
மூன்றாவது பெரிய கட்சி. ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்றாவது பெரிய கட்சி தான். இது வந்து ஒரு நார்மல் யூடியூபர் பேசிட்டு போறாரு, யாரும் கண்டுக்க போறதில்லை.
ம்
இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து உட்காந்துட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு போறேன்னு வைங்க, இதை வந்து ஏதோ 4-5 பார்வையாளர்கள் பார்த்துட்டு போகலாம், மிஞ்சி மிஞ்சி போனால், சரியா? இதை வந்து அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
ஒரு கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு இருக்கக்கூடியவர் ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்றால் அது எந்த தளமாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த கருத்துன்னு சொல்லி தப்பித்து போக முடியாது. ஏன்னா அது உங்களுடைய கட்சியுடைய பார்வையை குரலாகத்தான் பார்க்கப்படும். ஏன்னா உங்களுடைய கட்சி தலைவரே உங்களை ஆமோதிக்கிறார். உங்களுடைய கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் வாய்க்கு வந்ததை பேசுவார், இன்னொரு கட்சியை பற்றி பேசுவார் என்கிற பொழுது அது உங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு குரலாகத்தான் பார்க்கப்படும். தவறு யாரோடது?
மக்களோட பார்வையில நாம் தமிழர் கட்சி மேல வந்து ஒரு தவறான பார்வை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளால, இல்லையா?
அப்போ நீங்களே ஏன், அதாவது உங்களுடைய செல்வாக்கை உங்களுடைய மதிப்பை நீங்களே.
வணக்கம் idamvalam நேயர்களே. இந்த மாதிரி இடத்துல உட்காந்து கேள்வி கேட்கறப்போ வந்து பாத்தீங்கன்னா தராசமா இருக்கணும், எந்த சைடுமே சாஞ்சிடக்கூடாது. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி மாறி அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் ஏற்ற மாதிரி கொஞ்சம் ஆட்டம் காணா பரவாயில்ல, பட் ஒரே பக்கம் சாஞ்சிடக்கூடாது. அந்த விதத்துல இன்னைக்கு நான் வந்து ரெண்டு பேரை பத்தி தான் கேள்வி கேட்க போறேன். உங்க ரெண்டு பேருக்குமே நான் ரசிகர். ஒருத்தரோட பேச்சுக்கு ரசிகர், இன்னொருத்தரோட ஆட்டத்துக்கு ரசிகர். ஆனா ரெண்டு பேருமே அரசியல் ஆடுகளத்துல வந்து இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதோட ஒருத்தர் வந்து மாநாட்டுக்கு அப்புறம் தன்னோட கொள்கைகள் தீர்மானங்கள்லாம் வந்து விளக்கிட்டு போயிட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியோட சீமான் அவர்கள் வந்து விஜய் குறித்தான நிறைய தாக்குதல்கள் நடத்திட்டு இருக்காரு. பிரஸ் மீட்ஸ்ல வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வந்து விஜயை பத்தியும் அவரோட கட்சியை பத்தியும் வந்து பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியோட இரண்டாம் கட்ட தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விமர்சிக்கப்படுறாங்க. ஏன்னா அவங்களும் வந்து விஜயை பத்தி நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை குறித்து இதற்கான காரணம் இது சரியா அப்படிங்கிறத கிஷோர் கே சாமுவேல் கிட்ட கேட்டு அவரோட கருத்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஸோ நீங்க சீமான் அவர்களோட பேச்செல்லாம் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன சொல்றாங்க எல்லாம், அவர் வந்தாரு, மாநாட்டை முடிச்சாரு, அதற்கப்புறம் போயிட்டு சினிமா ஷூட்டிங்க்கு போயிட்டாரு. ஏன் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ந்து வகை வகையா அவரை பத்தி பேசிட்டு இருக்காருன்னு? ஏன்னா நேத்தி வந்து ஒரு அறிவிப்பு வந்தது, நம்ம கட்சியை சேர்ந்தவங்க தவெக தொண்டர்கள் எல்லாமே மக்கள் கிட்ட முக்கியமான விஷயங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். அதுல குறிப்பா திமுக மற்றும் அதிமுகவோட ஊழல்களை நம்ம வந்து அடுக்கடுக்கா வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி மக்கள் கிட்ட அதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜய் வந்து அதிமுக திமுக சம்பந்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளை, ஊழல் விவகாரங்களை வெளியிடுகிறார் என்றால் வரவேற்கிறோம். வெளியிடுங்க, உண்மைத்தன்மை இருந்தால் விவாதிப்போம், சரியா? அதை ஏன் திமுக அதிமுக மட்டும்? இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக சம்பந்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளையும் வெளியிடுங்க. அதுக்கு முன்னாடி ஆண்டுகிட்டு இருந்த காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகளையும் வெளியிடுங்க. யார் வேண்டாம்னு சொன்னது? ஊழலை பற்றி நீங்கள் பேசப் போகிறீர்கள் என்றால் தாராளமாக அதை விவாதமாக்குங்கள், நீங்கள் கொண்டு வாங்க, விவாதிப்போம். யாரும் வந்து அந்த விவாதத்துக்கு அதாவது திமுகவெல்லாம் சொல்லலாம், நீ வந்து பிளாக் டிக்கெட் விற்கிறியே அப்படின்ட்டு. பிளாக் டிக்கெட் அவன் விற்கிறான்னா தேட்டர்லாம் உன் பையனோட கண்ட்ரோலில் தானே இருக்கு. திரும்பி அந்த கேள்வி வரும்ல. அதனால் இது வந்து சரியான வாதம் கிடையாது. உண்மையில ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்குன்னா அந்த குற்றச்சாட்டிற்கு நேரடியாக பதில் சொல்லணும். அந்த நேரடியாக பதில் சொல்வதற்கான திராணியும் தெம்பும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. நீ குற்றச்சாட்டை வைக்கும் பொழுது அதை நாங்கள் விவாதமாக ஆக்குவதற்கு தயார்.
ரெடியா இருக்கீங்க?
ஆமா, எந்த காலத்திலும் நம்ம தயார் தான். இதில் ஒன்றும் நமக்கு ஒன்றும் ஒளிவு மறைவு கிடையாது. ஒன்ன மாதிரி நீ பிளாக் டிக்கெட்ல விற்கிறியே அப்படின்னா பிளாக் டிக்கெட் ஏன் விற்கிறான்?
இல்ல ஏன்?
ஓ ஆட்சி நடக்குதியா இங்கே? அவன் பிளாக் டிக்கெட்ல விற்கிறான்னா உன் பார்வையில தான் நடக்குது அது.
சரி, இப்போ இது
தியேட்டர்லாம் உன் பையனோட பார்வையில தான் இருக்கு, உன் பையனோட கண்ட்ரோலில் தானே இருக்கு. அப்போ பிளாக் டிக்கெட் விற்கிறத உன் பையன் ரசிக்கிறானா இல்லை அதில் ஒரு பங்கு அவனுக்கு போகுதா? கேள்வி வரும்ல.
இல்லை, எனக்கு இது எப்படி தோணுதுன்னு சொல்றேன், please correct me if I'm wrong. இப்போ முழுக்க முழுக்க நாத்தாக்கா வர்சஸ் தாவேக்கான்னு போயிட்டே இருக்கிற போது பொலிட்டிக்கல் அந்த வந்து ரூட்டை வந்து டக்குன்னு திமுக பக்கம் திருப்பணும், தன்னை ஒரு பெரிய கட்சியா காட்டிக்கணும்னு இருக்காங்க. விஜய் திருப்பியும் திமுக வர்சஸ் மீனா அப்படின்னு காட்டுறப்போ சீமான் அவர்கள் அவரும் லைம் லைட்ல இருக்கணுன்றதுக்காக இது பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க.
இங்க அதுதாங்க என்ன இங்கே இஷ்யூ அப்படின்னா, சீமான் அவர்கள் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்.
ம் கரெக்டு தான், புரியுது.
அவர் அரசியல் செய்து தான் ஆகணும், சரியா? ஆனால் கேள்வி இங்கே என்ன வருது சீமான் அவர்களிடம் அப்படின்னா, சரி, நான் வந்து நாம் தமிழர் கட்சியை எப்படி மதிக்கிறேன் அப்படின்னா, விஜயோடைய கட்சி இனிதான் அவர்களுடைய செல்வாக்கு என்ன என்பதனை நிரூபிக்க வேண்டும், சரியா? ஆனால் சீமானுடைய கட்சி அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய செல்வாக்கை இதுவரையில் அவர்கள் ஒவ்வொரு தேர்தலாக நிரூபித்துக் கொண்டு வருகிறார்கள், சரியா?
மூன்றாவது பெரிய கட்சி. ம் ம்
என்னை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மூன்றாவது பெரிய கட்சி தான். இதை நான் அடித்து எல்லா இடத்துலையும் சொல்வேன், சரியா? இப்போ மூன்றாவது பெரிய கட்சி என்று உயர்ந்து விட்ட நிலையில இன்னும் தன்னுடைய செல்வாக்கு என்ன என்று நிரூபிக்காத ஒரு கட்சியோடு நீங்கள் மல்லு கட்ட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? நீங்க வந்து ஒரு கட்சி, ஒரு தியரியை, ஒரு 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 ஐடியாலஜியின் அடிப்படையில், அதாவது ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் உங்களுடைய கட்சியை நீங்க நிர்மாணிச்சிட்டீங்க. இதை நான் ஆரம்பத்திலேன்னு சொல்றேன். இன்னைக்கு சீமான் சொல்கிறார், பொழுதுபோக்குக்காக என்னுடைய அபிமானிகள் என்னுடன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமான உண்மை,
பர்பஸ்ஃபுல்லாக தான் எல்லாம் இருக்காங்க.
சரியா? அவங்க இருப்பது எதற்காக? சீமான் முன்வைத்த அந்த தத்துவம் என்பது அது தமிழ் தேசிய தத்துவம் அப்படின்றதையும் கடந்து அது ஒரு சித்தாந்தமாக எடுத்துட்டு போய் மக்களுக்கான சித்தாந்தம் அப்படின்னு அவங்க வந்து உறுதியா இருக்காங்க இந்த மக்கள், சரியா? அதனால்தான் அந்த அதுல வந்து ஒரு 4-5 லட்சம் வாக்குகள் வேணா ஃப்ளோட்டிங் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லலாம், முறை வாக்காளர்கள் இல்லை அன்டிசைடட் ஓட்டர்ஸ் இவங்க வந்திருப்பாங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு.
சரி, போட்டு பார்க்கலாமே அப்படின்னு
மற்றபடி கோர் ஓட்டர்ஸ் யாரு? சீமானுடைய சித்தாந்தத்தை முழுவதுமாக உள்வாங்கிக் கொண்டவர்கள். அவர்கள் மாறி செல்வார்கள் என்ற மாறி செல்ல மாட்டார்கள், சரியா? அப்படி மாறி செல்ல மாட்டார்கள் அப்படின்னும் பொழுது அதை நீங்க இன்னும் வலுப்படுத்தி கொண்டு போறது தானே சாமர்த்தியம்.
எந்த காலத்துலயும்
அதை விட்டுட்டு விஜயை போய் நீங்க நோண்டிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன பயன்?
இல்ல, ஒரே நாள்ல ரெண்டு சம்பவம் செய்யறாருங்க. ஒண்ணு வந்து சரியான விஷயமா நான் பாக்குறேன், இன்னொன்னு தேவையில்லாத பேச்சு. அதாவது கருணாநிதி சிலைகள் தான் வந்து உங்க அப்பாவோட சிலையில வைக்கணும்னா உங்க காசுல வைங்க, உங்க இடத்துல வைங்கன்னு சொல்றாரு. என்னது குடிப்பகம், அதுக்கப்புறம் வந்து கழிப்பிடம், இது ரெண்டுத்துக்கு மட்டும் தான் வைக்கல, எல்லாருக்குமே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. வஉசியோட சிலை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு டக்குன்னு ஃபேக்ட் செக் யூனிட் வேற வந்து பாத்தீங்கன்னா சுங்கவரி இதுல ஏதோ ஒரு சிலை இருக்கு அப்படிங்கிறத அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ கருணாநிதி சிலையை உடைப்பேன், முஜிபுர் ரஹ்மானுக்கு சிலைக்கு என்ன நடந்துச்சோ அதே மாதிரி ராஜசேகர் ரெட்டி சிலைக்கு என்ன நடந்துச்சோ கருணாநிதி சிலைக்கும் இது வந்து நேரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க சர்வாதிகாரத்தனமா ஒரு விஷயம் பண்ணிட்டே இருக்கீங்கன்னா காலம் வந்து என்ன பண்ணுது அப்படிங்கறத இங்கேயும் வந்து நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே.
இல்லைங்க, அது மீடியா வந்து இல்லை அது மீடியா வந்து திருத்தி பேசியிருக்காங்க.
இல்ல அவரோட அரசியல் வந்து சரியா பேசுறாரு. சரி.
நான் சொல்கிறேன், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அவர் என்ன சொன்னார் அப்படின்ட்டு.
ம் ம்
அதாவது மக்களுடைய புரட்சி அப்படின்னு ஒன்று ஏற்பட்டு விட்டால், அதான் சொல்கிறேன், மக்களுடைய புரட்சி என்று ஏற்பட்டு விட்டால் எப்படி வந்து வங்கதேசத்தின் தந்தை என்று பார்க்கப்படுகின்ற முஜிபுர் ரஹ்மானுடைய சிலை வந்து உடைக்கப்பட்டதோ, எப்படி வந்து இலங்கையில் நம்ம பார்த்தோம் எப்படிப்பட்ட ஒரு புரட்சி ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு, அது மாதிரியான ஒரு சூழல் உங்களுக்கும் வரலாம், இல்லை வரப்போகிறது அப்படின்னு தான் அவர் சொல்றாரே தவிர்த்து நான் அதை செய்ய போகிறேன்னு சொல்லலை.
இல்ல பார்த்தேன் நான் அவரோட பேச்ச. சிலை உடைக்கப்பட்டதோ, ராஜபக்சே எப்படி ஓடினாரோ. ம்
ஆனால் இதை தமிழராக யாரெல்லாம் செய்வாங்க அப்படின்னா, ஏன் நான் தமிழர் இல்லையா அப்படின்னு கேட்கிறார். இவ்வளவுதான். சரியா?
ம்
இப்போ என்னுடைய கேள்வி உள்ளபடியே இதே கருணாநிதி சொல்லலையா, பாரதிதாசனுடைய வரிகளை மேற்கோள் காண்பித்து தில்லை நடராஜனையும்
ம்
ஸ்ரீரங்கம் ரங்கநாதனையும் பீரங்கி வைத்து பிளப்பது என்னாலோ அப்படின்னு கேட்கலையா மேடை தோறும் கருணாநிதி? பாரதிதாசனோட வரிகள். ஆனால் இதை மேடைதோறும் பேசலையா கருணாநிதி?
அதை கோட் பண்றாரு.
ஏன் பேசினாரு? ஏன் ஈவேரா கேட்கலையா? காந்தியின் சிலை உடைபடுவதை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு பேசலையா ஈவேரா? அப்போ அதையெல்லாம் நீங்கள் வந்து அன்றைக்கு அந்த விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கொண்டீர்கள்? நீங்க சீமான் மேல மட்டும் பாயறீங்க. கருணாநிதியுடைய சிலையை உடைப்பேன் அப்படின்றதுல எனக்கு வந்து உடன்பாடே கிடையாது. சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சிலையை கண்டுக்காம போகிறது தான் பெட்டர். சரியா?
இல்ல எந்த சிலையும் உடைக்க கூடாது. ஒரு
நாலஞ்சு காக்காயாவது உட்காந்து எச்சம் போட்டோம். ஆனால் நாம் பேசக்கூடியது இங்கே என்ன? சீமான் திமுகவை எதிர்ப்பது அப்படின்றது சீமானுக்கு உகந்த அரசியல். அதை மறந்து அவர் விஜயோட மல்லு கட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, விஜய் எதுக்காக டைவர்ட் பண்ணி திமுகவை நோக்கி போறாருன்னு. திமுகவை எதிர்த்து தானேங்க அவர் அரசியல் செய்தாகணும்.
அதுதாங்க. ஏன்னா இப்போ கடந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து சாட்டை துரைமுருகன் அவருடைய காணொலிகள்லாம் நிறைய வந்து பகிரப்படுது. ஒரு காலத்துல விஜயோட வாரிசு படத்துக்கு வந்து எந்த அளவுக்கு சில்லறையை சிதற விட்டுருக்காரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தான் கொடுக்கக்கூடிய பேட்டிகள்ல வந்து ரொம்ப அவதூறான வார்த்தைகள், கொச்சையான வார்த்தைகள், தரம் தாழ்ந்து பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் போட்டு எல்லாருமே விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ வந்து தேவையில்லாம நாம் தமிழர் கட்சியோட சீமானும் அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே வந்து சும்மா விஜய் பிடிச்சி நோண்டிட்டு இருக்க மாதிரி தான் வந்து பொதுமக்கள் கண்ணில்.
அதுதாங்க நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் வரும். நீங்களும் நானும் வந்து எந்த கட்சியுடைய பிரதிநிதிகளும் கிடையாது.
கரெக்ட்.
சரியா? ஒரு கட்சியின் ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடியவனாக இருக்கலாம்.
இல்ல ஒரு அரசியலை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றேன், ஏன் இப்படி பண்றாங்கன்னு விந்தையா இருக்கு இல்லையா?
அதான் நான் சொல்கிறேன், நீங்களும் நானும் வந்து ஒரு கட்சியோட பிரதிநிதி கிடையாது. ஆனால் சாட்டை துரைமுருகன் ஒரு கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்று அறியப்படக்கூடியவர்.
ம் சரி.
அப்படி இருக்கக்கூடியவருக்கு என்று ஒரு சில பொறுப்புகள் இருக்கு.
ம்
என்ன பொறுப்பற்ற விதத்தில் அவர் பேசியது அப்படின்றத மறுக்க முடியாது. உதாரணத்துக்கு விஜயை தூக்கி பிடிக்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நாம் தமிழர் கட்சியுடன் தான் வரப்போகிறார். சரி, அவர் கட்சியை அறிவித்து அவருடைய கொள்கை என்ன என்பதனையே விளக்கலை.
ம்.
அவரை அறிவிப்பதற்கு முன்னாலேயே நீங்கள் எப்படி முடிவுக்கு வரீங்க? அதையும் ஒரு கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் எப்படி இந்த முடிவுக்கு வரலாம்? உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? இன்னொரு கட்சிங்க அது, இன்னொரு கட்சியுடைய கொள்கை என்னவாக இருக்கும் என்பதை நீ எப்படி முடிவு செய்ய முடியும்?
That was not matured இல்லையா?
Very very immature. And இது வந்து ஒரு நார்மல் யூடியூபர் பேசிட்டு போறாரு, யாரும் கண்டுக்க போகிறது இல்லை.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து உட்காந்துட்டு ஏதோ ஒன்று பேசிட்டு போறேன்னு வைங்க, இதை வந்து ஏதோ 4-5 பார்வையாளர்கள் பார்த்துட்டு போகலாம், மிஞ்சி மிஞ்சி போனால் சரியா? இதை வந்து அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு கருத்தாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
Because நான் பிரதிநிதி கிடையாது.
You are not a spokesperson.
ஆனால் ஒரு கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு இருக்கக்கூடியவர் ஒரு விஷயத்தை பேசுகிறார் என்றால் அது எந்த தளமாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த கருத்துன்னு சொல்லி தப்பிச்சு போக முடியாது. ஏன்னா அது உங்களுடைய கட்சியுடைய பார்வையை குரலாகத்தான் பார்க்கப்படும். ஏன்னா உங்களுடைய கட்சி தலைவரே உங்களை ஆமோதிக்கிறார். இப்போ உதாரணத்திற்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து மாநில தலைவராக இருக்கும்பொழுது ஒரு சில பாஜக தலைவர்கள் சில கருத்துக்களை சொல்லுவாங்க.
ம். ஆமா,
அப்போ அவர்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி வந்து கருத்து சொல்லியிருக்காருன்னா அது அவங்களுடைய சொந்த கருத்துங்க, அது அவங்களுடைய சொந்த கருத்து, அதற்கு வந்து கட்சி பொறுப்பு ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லிடுவாங்க.
இதுதான் என்னோட அபிஷியல் ஸ்டேட்மெண்ட் இல்ல. ம் ம் ம்.
அந்த மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரா? சாட்டை துரைமுருகனோட கருத்துக்கள் எல்லாம் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள், இது கட்சி பொறுப்பேற்காது அப்படின்னா நீங்கள் கொள்கை பரப்பு செயலாளர் என்ற பதவியை கொடுத்துருக்கீங்க இல்லையா?
அப்பதான் ஒரு சந்தேகம் வருது, அவரே தான் பேச சொல்றாரோ அந்த மாதிரிலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது.
அது கேள்விக்குறியாகும்ல.
அப்படி சந்தேகிக்காம இருக்க முடியல இல்லைங்களா?
அதாவது அவர் பேச சொல்றாரா இல்லை இவர் பேசிவிட்டு அதை சமாளிக்க வேண்டிய இடத்துல அவர் இருக்காரா அப்படின்ற கேள்வி வருது இல்லை.
ஓகே, சீமானவர்களை மாட்டி விட்டுறாரு அப்படிங்கிறீங்க. ம் ம்.
மாட்டி விட்டுறாருன்னு
அல்ல, அந்த சுச்சுவேஷன்ல போட்டுறாரு.
சீமான் அவர்களும் ஒரு கட்சி தலைவருங்க, சரியா?
ஆ சரி.
ஒரு கட்சியுடைய, அதாவது தமிழகத்தை நான் திரும்ப திரும்ப அழுத்தம் திருத்தமாக சொல்றேன், அவர்களுடைய சொந்த திறமையினால அவர்களுடைய சொந்த உழைப்பின் காரணமாக, அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிகளுடைய உழைப்பினாலும் சீமானின் உழைப்பினாலும் திறமையினாலும் அந்த கட்சி இன்றைக்கு மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்ந்து நிற்கிறது.
ம். காசு கொடுக்காம வாங்கின ஓட்டு.
இதை அவர்கள் உணர்கிறார்களா அப்படின்றதே எனக்கு தெரியல. ஏனென்றால் அவர்கள் உணர்ந்து கொண்டிருந்தால் இதுவரையில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்காத ஒரு கட்சியுடன் இவர்கள் மல்லு கட்டி கொண்டிருக்க மாட்டார்கள். ஏதோ ஒரு முறை அவர் வந்து ஒரு மாநாட்டில் சில குறியீடுகளின் அடிப்படையில் உங்களை மறைமுகமாக சிலவற்றை சொன்னார் அப்படின்னு ஒரு பொருள்பட வருது, ஒரு கருத்து வருது, அதுக்கு நீங்க மறுதளிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பேசுறீங்க. அது கூட நீங்க இவ்வளவு ஆக்ரோஷமா பேச வேண்டிய அவசியம் ஏன் தெரியுமா வந்தது? அவர் கொள்கைகளை அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் உங்களோட தான் பயணிக்க போகிறார் அப்படின்ற செய்திகளை நீங்க உங்கள் தரப்பு பரப்பி விட்டது, விஜய் தரப்பு பரப்பி விட்டதா? இத்தனைக்கும் விஜய் தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் அரசியல் பக்குவம் அடையாத நபர்களாக இருக்கக்கூடியவர்கள். இன்னைக்குதான் அவங்க அரசியல் படுத்தப்படுகிறார்கள், அவங்க இனிமேதான் அவங்க வந்து பேசுவாங்க, சரியா? அப்போ அவங்களே அதை பக்குவமா நடந்துக்கும் பொழுது பக்குவம் இல்லாத விதத்தில் கருத்துக்களை தெரிவித்தது யாரு? உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர். எனக்கு சாட்டை துரைமுருகன் நல்ல நண்பன், அது வேற விஷயம், அது வேற டிபார்ட்மெண்ட், சரியா? அதுக்காக உண்மையை பேசாம இருக்க முடியுமா?
அப்போ நம்முடைய கேள்வி இங்கே என்ன வருது? உங்களுடைய கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளர் வாய்க்கு வந்ததை பேசுவார், இன்னொரு கட்சியை பற்றி பேசுவார் என்கிற பொழுது அது உங்களுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு குரலாகத்தான் நம்ம பார்க்கப்படும். அப்போ தவறு யாரோடது?
மக்களோட பார்வையில நாம் தமிழர் கட்சி மேல வந்து ஒரு தவறான பார்வை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளால, இல்லையா?
அப்போ நீங்களே ஏன், அதாவது உங்களுடைய செல்வாக்கை உங்களுடைய மதிப்பை நீங்களே ஏன் குறைத்துக் கொள்கிறீர்கள் என்பதுதான் கேள்வி.
கெடுத்துக்கிறாங்கிறீங்க.
ஏன் அதை செய்யணும்? அதாவது இதுவரையில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்காத ஒரு கட்சி, அவரே என்ன சொல்றாரு, நாங்கள் என்னுடைய கட்சி ஒரு குழந்தைங்க, நாங்கள் இப்பதான் வளர்றோம், நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்றாங்க. முடிந்தால் தட்டி கொடு, இல்லை என்றால் தட்டி கழித்து விட்டு நீ மாட்டுக்கு போ.
ஸோ ஒரு சைலண்ட் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறீங்க இல்லையா? அது ஒரு பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜியா இருந்திருக்குமா?
சி அவருடைய சீமானுடைய முதல் கூட்டத்தில், அதாவது இந்த மாநாடு முடிந்து சீமானுடைய கூட்டத்தில் அவர் பதில் அளித்தது என்பது சரி, ஓரளவுக்கு சரி, சரியா.
ம் சரி, ப்ரோ ப்ரோன்னு பேசிட்டு இருந்தாரு. கரெக்ட். ஆ ம்
ஆனால் அதை கடந்து அதுக்கப்புறம் press meet after press meet அவரை தாக்கி பேசுவது என்பது அது என்னன்னா இளைஞர்கள் மத்தியில் ஒரு முகச்சுளிப்பை ஏற்படுத்துகிறது.
ம்
எதுக்கு நீ தேவையே இல்லாமல் அவங்க அப்படிதான் கேட்பாங்க.
இல்லை இல்லை, பத்திரிகையாளர்களும் அவர்கிட்ட வந்து இதை வந்து கொஞ்சம் நோண்டி எடுக்கிறாங்களோ?
பத்திரிகையாளர்களுக்கு அதானங்க, அவங்களுக்கு அதானங்க டிஆர்பி,
ஆனா டெய்லி பத்திரிகையாளருக்கு கண்டென்ட் கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா வந்து உங்களுக்கே தெரியும் அது சீமான் அவர்களால தான் இருக்காரு. ஏன்னா தினமும் ஏதாவது ஒரு நிகழ்வுல சந்திக்கிறாரு.
அதுதாங்க அது ரைட்டு. பட் நீ உங்களுடைய கட்சியோட செல்வாக்கை நீங்கள் அதற்காக பணயம் வைக்கக்கூடாது இல்லை.
அதனால
இது கஷ்டப்பட்டு வந்த செல்வாக்கு இல்லை, உங்களுடைய உழைப்பு தான். நான் சீமானை எங்கேயும் சிறுமைப்படுத்தலை, தயவு செஞ்சு. ஏன்னா நிறைய சீமானுடைய ஆதரவாளர்கள் இதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு மன வருத்தம் ஏற்படலாம். நான் உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன்.
சரி, இப்போ கடைசியா எனக்கு ஒரு சந்தேகம்ங்க. இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சோன்னே நாம் தமிழர் கட்சியில அதிருப்தியாளர்கள் வந்து பல பேர் போயிட்டு தாவேக்கால சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு, அந்த மாதிரி சீன்ஸ்லாம் நிறைய பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷன் இருந்துச்சு. அது உண்மையாவும் நடக்கலாம், இல்ல ஒரு செட்டப் ஒன்று பண்ணுவாங்க தெரியுமா?
வருண், நான் ஒன்று சொல்லட்டுமா?
இல்ல அதாங்க, இப்ப நீங்க நேத்தி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு 100க்கும் மேற்பட்ட மக்கள் போயிட்டு வந்து தாவேக்கால இணைந்ததா, நாம் தமிழர் கட்சியிலேருந்து இணைந்ததா சொல்லி இது வந்து இது ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்குமோ? இதுதான் வந்து ஆ ஆ
நான் ஒன்று சொல்லட்டுமா? ப்ராக்டிக்கலாக பார்ப்போம்.
சரி, ஓகே,
ஒரு ஒரு கட்சியும் இன்றைக்கி வந்து நாம் தமிழர் கட்சி வந்து 2010லேருந்து இயங்கிட்டு இருக்காங்களா?
ம்
ஸோ கிட்டத்தட்ட ஒரு 14 வருடங்களாக அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. பாஜக இப்போ எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மத்தியில் அவங்க வந்து ஆட்சியில் இருக்காங்க. எப்போவுமே மத்தியில் ஒரு கட்சி ஆட்சியில், இதுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக நான் பதில் சொல்கிறேன்.
சரி சரி,
என்ன எவ்வளோ சுருக்க முடியுமோ அதை சுருக்க பார்க்குறேன், பட் இருந்தாலும் சொல்கிறேன் நான். பாஜக வந்து இன்றைக்கி மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இஷ்டத்துக்கு காரெல்லாம் பாஜக கொடியை போட்டு போகிறதுன்றது இயல்பு.
ஒரு செல்வாக்க காட்டுறேன்.
காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இதே மாதிரி தான்.
ம் ம்
ஆளுக்கு ஆள் வந்து 2014 வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கொடி, காங்கிரஸ் கொடி அங்கங்கே காரில் போட்டு சுற்றுவாங்க, சரியா? 2014க்கு அப்புறம் அது காணாமல் போயிடுச்சு.
ம்
அதே மாதிரி தான் பாஜகவோட கூடி அங்கங்கே இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஏன் அப்படின்னா இதோடைய காரணம் என்ன அப்படின்னு எடுத்திங்கன்னா ரெண்டு விஷயம். என்னென்னா, பிரதான கட்சிகளாக இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, இந்த ரெண்டு கட்சியில் கருணாநிதி காலத்திலேருந்து திமுகவில் போஸ்டிங் போட்டதெல்லாம் அப்படியே இருக்குது, இதை மாற்ற முடியாது.
சரி. ம் ம் ம்
அதே மாதிரி அதிமுக எடுத்துக்கிட்டிங்கனாக்க அம்மா காலத்திலேருந்து போஸ்டிங் போட்டதெல்லாம் அது அப்படியே தான் இருக்கும். இதையெல்லாம் நீங்கள், ஏன்னா அவங்கெல்லாம் கட்சிக்காக உழைத்தவங்க, நீங்கள் தடால்னு மாற்றி இன்னொருத்தனை கொண்டு வர முடியாது. அப்போது ஒரு ஒரு போஸ்டிங்க்கும் ஒரு 10 பேர் 15 பேர் போட்டியில் இருப்பான். ஒரு ஒரு போஸ்டிங்க்கும், நான் சொல்கிறது கிளை செயலாளர் பகுதி, அது கீழே இருக்கக்கூடிய எல்லா இதுலேயுமே. அப்போது என்ன பிரச்சனையாகும்னா அவனால் க்ரோ பண்ண முடியாதுன்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்க தான் செய்யும். இப்போ புதுசாக வரக்கூடிய கட்சிகள், உதாரணத்துக்கு பாஜகன்னு வைங்க, 40 கிளைகள் இருக்குது.
ம்
நான் சொல்கிறது 40 டிஃப்ரெண்ட் பொறுப்புகள் இருக்குது மாநில அளவுலேயே.
ம் ம்
அப்படின்னா அந்த 40 இதுலேயும் அவனுக்கு போஸ்டிங்க்கு வாய்ப்பு.
சரி.
நான் மாநில பொறுப்பில் இருக்கேன்னு ஒரு போஸ்டிங் வாங்கிக்க வேண்டியதுதான், ஒரு கார்டை வச்சு சுத்த வேண்டியதுதான், கொடியை போட்டுக்க வேண்டியதுதான்.
கொடியை தொங்க விட்டுக்க வேண்டியதுதான். ம்.
எப்படி இருந்தாலும் மத்தியில் பாஜக தானே இருக்குது அப்படின்னு அவன் அங்கே போய் சேருவான். சரியா? இப்போ அதே மாதிரி தான் விஜயோட கட்சி வருது அப்படின்னா போஸ்டிங் நிறைய உங்களுக்கு அவைலபிள். ஏன்னா
First come first serve.
அதனால என்ன ஆப்பர்ச்சுனிட்டி, இங்கே 15 பேரில் அவன் போட்டி போடணும், பல வருஷமாக போட்டி போட்டுக்கிட்டு இருக்கான், முட்டி மோதுறான், அவனால் முடியல. இது வந்து பிரதான கட்சிகளே எதிர்கொள்ளக்கூடிய சவால்.
ம். அரசியலில் ஈடுபடக்கூடிய பாலிட்டிஷியன்ஸ் எல்லாருக்குமே.
பிரதான கட்சிகளே எதிர்கொள்ளக்கூடிய சவால்.
ம் ம்.
ஏன்னா இங்கே ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதவன் அங்கே போவான். சரியா? இதுல ஐடியாலஜி கிடியாலஜிலாம் நீங்கள் பார்க்காதீங்க. இவன் கண்டிப்பாக இதையெல்லாம் கடந்து ஒரு போஸ்டிங்காக இருக்கக்கூடியவன் தன்னுடைய அரசியல் ஃபியூச்சர், எல்லாருமே அரசியலில் ஒரு கெரியருக்காக தானேங்க வராங்க.
தங்களோட ஏரியாவில் ஒரு செல்வாக்கா இருக்கணும், இவர் இந்த கட்சிக்காரப்பா அப்படின்ற போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஏதாவது பிரச்சனை பஞ்சாயத்து பண்ணணும்.
அப்படி வரவங்களும் இருக்காங்கங்க.
ம் ம் ம்
சரியா? வெறும் பனைமரம் நட்டுட்டு மட்டும் உட்காந்துட்டு வானத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு போகிறவங்க மட்டும் கிடையாதுங்க.
ம். சரி. ம்.
அரசியலை ஒரு கெரியராக எடுத்துகிட்டு வரவங்களும் இருக்காங்க. இதை மறுக்க முடியாது, எல்லா கட்சியிலும் இருக்காங்க. சரியா? அப்போ அவங்க என்ன வானத்தையே பார்த்துட்டு இருக்கணுமா, உங்கள் பேச்சையே பார்த்துட்டு இருக்கணுமா? இல்லை, அவங்களும் ஒரு சில ஃப்யூச்சருக்காக பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு கட்சி வருது அப்படின்னும் பொழுது, சாரி, இப்படி
No problem bro, off பண்ணிடுங்க ப்ரோ. ம்.
ஒரு கட்சி வருது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு போக தான் செய்வான். எல்லா கட்சியிலேருந்தும் போக தான் செய்வான்.
ஸோ அந்த வெறுப்போட வெளிப்பாடாக தான் இந்த பேச்செல்லாம் இருக்குன்னு தோணுது.
சரியா? இதை போவான், அங்கே பார்ப்பான், அதில் ஒரு 50% இருப்பான், 50% திரும்பி வருவான்.
ம்.
இது நடக்குங்க இயல்பா. இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஒரு புது கட்சி வந்தால் ஒரு அட்ராக்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ உண்மையிலேயே உன்னுடைய கட்சியின் மீது பற்று இருக்கக்கூடியவன் உங்கள் கட்சியில் தான் இருப்பான், என்ன ஆனாலும் இருப்பான்.
என்ன ஆனாலும்
ஏன் கவலைப்படுற?
ஓகே. ஸோ இது
அப்படி வளர்ந்தது தாங்க நான் சொல்கிறேன். அப்படி வளர்ந்தது தான் திமுக, அப்படி வளர்ந்தது தான் அண்ணா திமுக.
ம் ம்.
இப்போ விஜய் வந்தாருன்னா விஜயோட போய் செல்ஃபி எடுத்துப்பாங்க திமுக காரன், விஜயோட போய் அண்ணா திமுக காரன் செல்ஃபி எடுத்துப்பாங்க.
<laughs> அதான் எடுத்துக்கிட்டாங்களே பெரியார் திடல்ல. ம்
ஆமாம், எடுத்துப்பாங்க. அண்ணா பெரியார் தேர்தல் வந்தபோது, ஈவேரா தேர்தலுக்கு வந்தபொழுது
ம் ம் ம்.
பெரியார் தெருவிலிருந்து கட் பண்ணுப்பா,
கட் பண்ணாதப்பா.
ஈவேரா தெருவில் வந்த பொழுது செல்ஃபி எடுத்துப்பாங்க.
ம்.
சரியா? அப்படி எடுத்துக்கிறவங்களாம் என்ன, ஓட்டுன்னு வரும்போது உதயசூரியன் தான் போடுவான், உனக்கு மாற்றி போட்டுருவான்னா.
அதான் நிதர்சனம். ம்.
Let us understand ப்ராக்டிக்கலாக என்னன்றது புரிஞ்சு. கட்சிக்காரன் இருக்கக்கூடியவன், கட்சிக்காரன் என்று அறியப்பட்டவன் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவான். திரைக்கவர்ச்சி என்பது இருக்கும். அதையும் கடந்து விஜய் எப்படி வந்து மக்களை கவரப் போகிறார், மக்களுடைய செல்வாக்கை எப்படி பார்க்க போகிறார் அப்படின்றது பார்க்க வேண்டிய விஷயம்.
அரசியல் ரீதியா
It is untested. அது வந்து தேர்தல் வரும்போது நமக்கு தெரிய வரும். எது வேணாலும் நடக்கலாம். சரியா? அதுக்குள்ளே நான் போக விரும்பல. விஜயை நான் சிறுமைப்படுத்தவும் விரும்பல. அவர் வெறும் ஒரு சினி ஸ்டார் தான், அவருக்கு அப்பீல்லாம் இல்லைன்னா சொல்ல விரும்பல. விஜயை நம்பி செல்லக்கூடிய இளைஞர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நீ எப்படி தடுத்து நிறுத்திடுவியா அதை? எப்பவுமே நீங்கள் எப்படி இன்னும் பெரிய கோடு எப்படி போடுறீங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர்த்து அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியுமா? கண்ணா பின்னான்னு விஜயை பேசி தடுத்து நிறுத்த முடியுமா? அப்படி முடியாது. இந்த தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் அப்படின்றத திமுக கையில் எடுக்குது. தேவையே இல்லாமல் விஜயோட மல்லு கட்டுறது அப்படின்றத சீமான் ஏன் கையில் எடுக்கிறாருன்னு தான் எனக்கு புரியல.
இல்லை இல்லை, திமுகல வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் குளிர்காயத்துக்கான காணொலிகள்லாம் எப்படி பதிவிடுறாங்கன்னா, பாருங்க இவங்க ரெண்டு பேருமே வந்து அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதே ஒரு கண்டென்ட்டாக வந்து போட்டுட்டு இருக்காங்க. இதுல அரசாங்கம் செய்யக்கூடிய தவறுகள் குறைகள்லாம் வந்து அப்படியே மறைக்கப்படுது. இது மட்டும் தான் தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி வந்து ஒரு பார்வை.
ஆமாங்க, நீங்கள் இப்போ எதிர்கட்சி தலைவரே பேசுகிறாரு, கேள்விகளை கேட்குறாரு, அதை விட்டுறாங்க. அவர்கிட்ட போயிட்டு பாஜகவும் பாமகவும் வந்து சேர்த்துப்பீங்களான்னு 1.5 வருஷம் இருக்குது எலெக்ஷனுக்கு. இப்போ போய் கேட்குற கேள்வியாது? மீடியாவே அப்படி தான் நடந்துக்குது.
ஜெயக்குமார் அவர்கள் அதுக்கு வந்து ஒரு ஓப்பனான பதில் வந்து கொடுத்துட்டாரு.
கரெக்டுங்க. பட் எத்தனை வாட்டி நீங்கள் இந்த விளக்கத்தை கொடுத்துட்டு இருப்பீங்க? ஒவ்வொரு வாட்டி கொடுக்கும்போது திரும்ப திரும்ப வேணும்னே கேட்குறாங்கல்ல, அது விஷமத்தனமாக.
இல்லை, வாரத்துக்கு ஒரு வாட்டி கேட்கணும்னு மேல இடத்துல வந்து உத்தரவு போல.
அதுதான் சொல்கிறேன் நான், டிஐபிஆர்லேருந்து உத்தரவு வந்திருக்கும். சரியா? இப்போ நாம் சொல்லக்கூடியது ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து திமுக என்கிற அந்த ஒரு கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விடியா ஆட்சியை உண்மையிலேயே பதவியிலிருந்து விலக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால், திமுகவுடைய நீங்கள் இந்த கூட்டணி கிட்டணி தேர்தல் இதெல்லாம் 1.5 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போகிற விஷயம்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் திமுகவுடைய இந்த அவலமான ஆட்சியை தோலுரிக்க போகிறீர்களா இல்லையா? இதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்று சேரப் போகிறீர்களா இல்லையா? நீங்கள் எல்லாரும் கூட்டணி வைக்கணும்னு நான் சொல்லலை.
இதான் கேள்வி.
திமுகவுடைய அவலத்தை நாம் தோலுரிப்போம், நாம் கவனத்தை சிதறவிட மாட்டோம் அப்படின்ற முடிவுக்கு வரப்போறீங்களா இல்லையா என்பதனை மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி, ஓகே. நீங்க சொன்ன ஒரே விஷயம் மட்டும் ரொம்ப மனசா பதிஞ்சிச்சு. ஒரு கோடு போட்டா பக்கத்துல எப்படி பெரிய கோடு போடணும் அப்படிங்கிறத பார்க்கணும். சீமான் அவர்கள் அதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றாரு, எப்படி இதை வந்து கையாளுறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிக்க நன்றி.